பெருமை ஹிந்துவாக இருப்பது என்று சொன்னால் மற்ற மதங்களிலே இறைவன் அங்கே நாலாவது பானத்திலே இருக்கிறார் இவர் ஏழாவது பானத்திலே இருக்கிறார் நம்ம நாட்டிலே சொல்வாங்க இறைவன் ஒருவன் இருக்கிறான் எல்லாரும் இறைவன் ஒருவன் இருக்கிறான் சொல்றாங்க ஒவ்வொருத்தரும் ஒரு சொல்றாங்க அதை நம்முடைய நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளைன்னு ஒரு அற்புதமான கவிஞர் காந்திய கவிஞர் அவர் சொல்றார் அல்லாஹ் என்பார் சில பேர்கள் ஹரனரி என்பார் சில பேர்கள் வல்லான் அவன் பரமண்டலத்துள் வாழும் தந்தை என்பார்கள் சொல்லால் விளங்கா நிர்வாணம் என்றும் சில பேர் சொல்வார்கள் எல்லாம் இப்படி பல பேசும் ஏதோ ஒரு பொருள் இருக்குதென்றோ அந்த பாட்டுக்கு ஆரம்பம் இன்னும் அழகா இருக்கும் சூரியன் வருவது யாராலே சந்திரன் திரிவதும் எவராலே வானில் மின்மினி போல் கண்ணில் படுவனவை என்ன பேரிடி மின்னல் எதனாலே பெருமழை பெய்வதும் எவராலே யார் இதற்கெல்லாம் அதிகாரி அதை நாம் எண்ணிட வேண்டாவோ அடுத்த சரணம் இன்னும் அழகா இருக்கும் தண்ணீர் விழுந்ததும் விதையின்றி தரையில் முளைத்திடும் புல் ஏது விதையா இருக்கல தண்ணீர் விழுந்ததும் விதையின்றி தரையில் முளைத்திடும் புல் ஏது மண்ணில் போட்டது விதை ஒன்று மரம் செடியாவது யாராலே கண்ணில் தெரியா சிசுவை எல்லாம் கருவில் வளர்ப்பது யார் வேலை எண்ணி பார்த்தால் இதற்கெல்லாம் ஏதோ ஒரு பொருள் இருக்குதென்றோ அதுக்கப்புறம் அல்லாஹ் என்பார் சில பேர்கள் போது கடைசி சரணம் எல்லாம் இப்படி பல பேசும் ஏதோ ஒரு பொருள் இருக்குதென்றோ அந்த பொருளை நாம் நினைத்தே அனைவரும் அன்பாய் புலவிடுவோம் எந்த படியாய் எப்படி தொழுதால் நினைவிலும் கெடுதல் செய்யாமல் வந்திப்போம் அதை வணங்கிடுவோம் வாழ்வோம் சுகமாய் வாழ்ந்திடுவோம் பாட்டு இந்த பாட்டை பள்ளிக்கூடங்கள்ல பாவன் சொல்லி கொடுக்கிறதுக்கு ஆசிரியர் நேரம் இல்லை டிக்கிரி டிகிரி டோக் டிக்கிரி டிகிரி டோக் ஏதோ ஒரு பாட்டு நமக்கும் ஆசையா இருக்கு ஆங்கிலத்துல சொன்னா நல்லா இருக்குமே அப்ப இறைவன் யார் ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து இருப்பவர் அல்ல எப்படி வாங்குகின்ற நகையிலே தங்கம் அப்படியே நிறைந்திருக்கிறது அந்த நகை முழுவதும் தங்கம் தான் தங்கம் என்பது அந்த வடிவத்தினாலே அதுக்கு ஒரு பேர் வந்திருக்கு ஆறம்னு இன்னொரு வடிவத்துல வந்தா அதுக்கு வளையல்ன்னு பேரு இன்னொரு வடிவத்துல வந்தா அதுக்கு தோணுன்னு பேரு அந்த தோடோ வளையலோ ஆரமோ அந்த நகை செய்யப்பட்ட வடிவத்திலே இருக்கிறதே தவிர நகை முழுவதும் தங்கம் உலகம் முழுவதும் இறைவன் தான் இருப்பதெல்லாம் இறைவனே தெரிஞ்சுக்க முடியலையே எவ்வளவு சண்டை நமக்குள்ள உள்ள சண்டை அங்கையாவது ஒரு இறைவன் ஒரு தான் இருக்கான் நமக்கு அப்படி இல்லை தெளிவா சொல்லி இறைவன் முழுவதும் இருக்கிறான் இறைவன் இல்லாத இடமே இல்லை தெரியல அது தெரிந்து கொள்வதுதான் கல்வி என்று சொல்கிறார் வள்ளுவர் ஏன் தெரியல நல்ல குணம் இல்லை ரொம்ப சுலபமா சொல்லணும்னா plus mind is equal டு மேன் மேன் மைனஸ் மைண்ட் is equal டு காட் இறைவன் யார் இறைவன் எங்கோ இருக்கும் நினைத்துக் கொண்டிருக்கிறாயே நம்முடைய சனாதன தர்மமாகிய இந்து தர்மம் சொல்கிறது எனக்கு ஏன் தெரியல தெரியணும் தெரியணில் தெரியல அதான் பிரச்சனை தெரியல ஒரு காரணத்தினால் தெரியல என்ன இந்த சரீரம் இருக்கிறதே உடம்பு உடம்புக்குள்ள நான் இருக்கனே விவேகானந்த சுவாமி சொல்றார் உடம்புக்குள் நீ இருக்கிறாய் என்பதையே நீ மறந்து விட்டாய் விவேகானந்த சுவாமிகள் சொன்னார் இந்த உடம்பு என்பது உனக்கு கிடைத்த கருவி கண்ணதாசன் என்ன பாட் பணத்தின் மீது தான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏதடா பணத்தின் மீது தான் பக்தி என்ற பின் பந்த பாசம் ஏது பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா அண்ணன் தம்பிகள் தானடா அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே இதெல்லாம் பாட்டு அப்பானுடைய அந்த பிந்து அம்மாவுடைய சுக்லமானது ஸ்ரோனிதத்தோடு சேர்றது அப்படி சேர்ந்தாதான் சேரும் சேராம போகும் அதுல இருந்து தப்ச யார் மாணிக்கவாசி சொல்றார் மானுட பிறப்பின் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருமி நிர் பிழைத்தும் செருனா சண்டை எங்கேந்து வெளியில இருந்து ஒரு ஆள் வருதேன்னு உள்ள என்ன பண்றது ஒரு சண்டை போடுறது அதுல இருந்து தச்சு கன்சீவ் ஆயிட்டா என்னுடைய அம்மா உண்டாகி விட்டாள் பிரசவத்துக்கு தயாராயிட்டா உள்ள போயாச்சு எது இந்த கரு அம்மாவ பிறப்பின் உள்மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவி நிற்பிழைத்தும் ஒண்ணு ரெண்டாவது ஒரு மதித்தா அன்றியின் இருமயிர் பிழைத்தும் முதல் மாசம் அம்மாவுடைய கர்ப்பத்தில் என்ன ஆகும் ஒரு மதித்தா அன்றியின் தான் தாண்டிக்காய் திருக்கண்டம்னு ஒண்ணு இருக்கு திரு திருப்பலான்னு ஒண்ணு இருக்கு இந்த திருப்பலால மூணு காயில ஒரு காய் தான்றிக்காய் அந்த தாண்டிக்காய் சைஸ்ல இந்த சுக்ல ஸ்ரோனிதம் சேர்ந்திருக்கு யாரு நம்ம உடம்பு தான் சேர்ந்திருக்கு ஒரு மதி தாண்டியின் இருமயிர் புழைத்தும் அதை ரெண்டா புலந்திருத்தா குழந்தை நிக்காது வராது ஒரு மதி தாண்டியின் இருமயிர் புழைத்தும் இரண்டாவது புழைத்தும் அர்த்தம் மும்மதி தன்னுள் அம்மதம் புழைத்தும் மூணாவது மாசம் மத நீர் ஒழுகும் அந்த தான் இந்த கரு நிக்கும் அம்மாவுடைய அதுல திரவம் இருக்கணும் மத நீர் இருக்கணும் மூணாவது மாசம் மும்மதிதனுள் அம்மதம் புழைத்தும் நாலாவது என்ன அழகான பாட்டுங்க ஈரிரு திங்களின் பேரிருள் புழைத்தும் ரெண்டு ரெண்டு நாலு ஈரிரு கணக்கு வேற வருது அதுல ஈரிரு திங்களின் திங்கள்னா மாசம் ஈரிரு திங்களின் பேரிருள் புழைத்தும் உள்ள இருக்கமே அந்த வீட்டுல லைட் உண்டா இருட்டு யாராவது லைட் போடுவாங்களாங்க அந்த கர்ப்ப பையில தான் உட்கார்ந்து இருக்கும் அத்தனை பேரும் அந்த இருட்டுக்குள்ள அப்படியே உட்கார்ந்து இருக்கும் இரு திங்களின் பேர் இருள் பிழைத்தும் அஞ்சாவது மாசம் அஞ்சு திங்களின் முஞ்சுதல் பிழைத்தும் அஞ்சாவது மாசம் ஐயோ இதுல மாட்டிக்கிட்டு இருக்கமே இவளா சீரியல பாத்துட்டு வாக்க பரோட்டாவை உள்ள போடுறாளே அப்படின்னு உள்ள இருக்கிற உயிர் நினைக்குது நாம தான் அழகா பாட்டுங்க இது ஒரு கைன காலஜிஸ்ட் கூட தெரியாதுங்க இது மாணிக்க வாசகர் சொல்றாரு திருவாச்சகத்திற்கு முருகாதார் ஒரு வாசகத்திற்கு உருகா அது மட்டும்தான் நமக்கு தெரியும் அஞ்சு திங்களின் முஞ்சுதல் ஆறு திங்களின் ஆறாவது மாசம் அரிக்குமா எப்படி சொரிஞ்சுக்கிறது நாம இருக்கிறதோ ஒன் பிஹெச் கே அது டூ இல்ல நாம உட்கார்ந்து இருக்கிறதுக்கு கீழே அது வேற மலம் வேற அவளுக்கு அம்மா பிரசவித்திருக்கிற கர்ப்ப காலத்திலே அவர் மூத்திரத்தையோ மலத்தையோ அடக்கினால் பிறக்கின்ற குழந்தை என்ன ஆகும் சொல்றார் திருமூலர் இதை விட என்ன மாதா உதரம் மலம் மிகில் மந்தனம் கர்ப்பஸ்திரி வந்து மலத்தை அடக்கினால் பிறக்கின்ற குழந்தை மந்த புத்தியோடு பிறக்கும் பையன் படிக்க மாட்டேங்கிறானே படிக்க மாட்டேங்கிறேன் காரணம் மலம் மிகில் மந்தனம் பூஸ்ட் இல்ல ஹார்லிக்ஸ் இல்ல ஜூனியர் சீனியர் மாமியார் அந்த மந்த புத்தி போக மாதா உதரம் மலம்பிகில் மந்தனாம் மாதா உதரம் ஜலம் மிகில் மூங்கையாம் மூத்திரத்தை அடக்கினால் கரக்கரை குழந்தை ஊமையா பிறக்கும் மாதா உதரம் இரண்டும் ஒக்கில் மூத்திரத்தை அடக்கி

நம்மளை விட துர்பாகிய வாங்கல் வேற யார் இருக்க முடியும் ஆறு திங்களின் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களின் தாழ் புவி பிழைத்தும் இந்த வீட்டை விட்டு எப்பயாவது வெளியில போயிடுவோம் நினைக்குமா ஏழாவது ஏழாவது மாசம் ஏழு திங்களின் தாழ் புவி பிழைத்தும் எட்டு திங்களின் கஷ்டமும் எட்டாவது மாசம் ஒரே கஷ்டம் மாட்டிக்கிட்டமே நம்ம சின்னம்மா மாட்டிக்கிட்ட மாதிரி மாலுக்கு போயிட்டு வர முடியுது ஏதாவது வாங்கிட்டு வர முடியுது டிவி பார்க்க முடியுது இங்க உள்ளேது எப்படி வெளியில போறது போவே முடியாது அதனால தான் சொன்னார் பட்டினத்தார் முந்தித்தபம் கிடந்து முன்னு ஒரு நாள் சுமந்து அந்தி பகலாயனை ஆதரித்து அம்மா ஏன் தெய்வம் தெரியுமா இறைவனை காட்டிலும் அம்மாவுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுத்தோம் மாத்ரு நேரம் சொல்கிறது பித்ருவோ பவா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் இதுவே போச்சு இன்னைக்கு என்ன படிப்பு இது மாதங்கள் கருவோடு எமை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவே நம்மா ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கு இங்கு நான் பட்ட கடன் தீருமா தீரவே தீரொருவன் தன் தாயை கவனிக்கவில்லையோ அவருக்கு ஒண்ணுமே விளங்க அம்மா தெய்வம் அதனால் தான் உலகத்திலே எந்த மதங்களுக்கும் இல்லாத சிறப்பு நம்முடைய இந்து தர்மத்திற்கு என்ன தெரியுமா இறைவனையே பெண்ணாக வணங்குகின்ற நாடு நம்முடைய பாரத நாடு தான் ஒன்பதாவது மாசம் ஒன்பதில் வரு தரு துன்பமும் பிழைத்தும் பத்தாவது மாசம் முடிச்சிருவான் நேரம் தாயொடு தான் படும் துக்க சாகர பத்து மதீனா மாசம் தக்க தசமதி தாயொடு தான் படும் அம்மாவுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம் உள்ள இருக்கிற குழந்தை சொல்லுதான் எனக்கும் கஷ்டம் உனக்கும் கஷ்டம் டெலிவரி ஆகணும் சிசேரியனா சுகப்பிரசவமா தெரியாது தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகர சாகரம்னா கடல் துக்க கடல் துக்க சாகர துயரடை பிழைத்தும் இதுல இருந்து தப்பிக்கணுமே அதுல இருந்து தப்பிச்சுட்டேன் பிழைத்தும் பிழைத்தும் தப்பிச்சுட்டேன் தப்பிச்சுட்டேங்கிறார் அவரு எதுல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு மானுட பிறப்பின் உள்மாதா உதரத்து ஈனவில் கிருமி செருவி நிற்பிழைத்தும் ஒருமதி தான் இருமயிர் பிழைத்தும் இருமதி பிழைவின் ஒருமயிர் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் இருது திங்களின் பேரிருள் பிழைத்தும் அஞ்சு திங்களின் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களின் ஊரலர் பிழைத்தும் ஏழு திங்களின் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கஷ்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வரு தரு துன்பம் தசபதி தாயோடு தாம் படும் துக்களை பிழைத்தும் பாரத நாட்டை நேசிப்போம் வாழிய செந்தமிழ் வாழ்கன தமிழர் வாழிய பாரத மணி திருநாடு வந்தே மாதரம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்